முதல் தடவை ரெண்டு வயசுல என் பொண்ணை கூட்டு போயிட்டு கிண்டர் கார்டனில் சேர்க்குறோம். அவங்க வந்து ட்ராலியில் பெட் வாங்கி தர சொன்னாங்க.
ம்.
ட்ராலிக்குள்ளே வந்து ஒரு பெட்டு, ஹீட் பெட்டு.
ம்.
எனக்கு புரியல, எ- எதுக்கு ஹீட் பெட்டு, குழந்தை தூங்குறதா இருந்தால் ரூமில் தூங்க போகுது அப்படின்னு.
ம்.
இல்லை சார், இங்கே ரூம்லலாம் தூங்க வைக்க மாட்டோம், அது எவ்வளோ பனி பெஞ்சாலும் குழந்தைய ஹீட் பெட்டில் போட்டு ட்ராலியை வெளில விட்டுருவோம் அப்படின்னாங்க.
ம்.
கொட்டுற பனியில் வந்து குழந்தைய வெளில விட்டுருவோம் நாங்கள்.
ம்.
நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்கு, ஏ என்னப்பா கொட்டுற பனியில் குழந்தைய வெளில விடுவீங்களா அப்படின்னு.
ம்.
அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, கொட்டுற பனியில் குழந்தைய வெளில விட்டாதான் வெளில அந்த ஹீட் பெட்டில் நல்லா தூங்கும் சேஃபாக, குழந்தைக்கான ஆஸ்மா போன்ற சுவாச பிரச்சனை வராது ஃப்யூச்சரில்.
ம். ம். ஓகே. ம்.
அதே போல் குழந்தைக்கு வந்து இந்த லோக்கல் கிளைமேட் அடாப்ட் ஆகும்.
ம். ம்.
இந்த ரெண்டுத்துக்காகவும் தான் நாங்கள் வந்து குழந்தைய வந்து ட்ராலியில் படுக்க வச்சு வெளியே விட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அது எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு.
ம்.
நம்ம ஊரில் ஒரு ரூமில் போட்டு குழந்தைய தூங்க வைப்போம் பால்வாடியில், அவங்க வந்து வெளியே விடுறேன்றாங்க.
ம். ம்.
அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவங்க வந்து ஒவ்வொரு மூன்று மாதமும் அந்த குழந்தையோட வளர்ப்பில் வந்து என்னென்ன வித்தியாசங்கள் ஏற்படுது, குழந்தை சரியாக எல்லார் கூடயும் பழகுதா இல்லையான்றதை என்ஷூர் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இதில் ரொம்ப நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா சார், நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும், இல்லை எவ்வளவு அந்த குழந்தைக்கு வந்து ப்ராப்ளம், ஜெனட்டிக்கல் ப்ராப்ளம் இல்லை வந்து என்ன இஷ்யூஸ் இருந்தாலும் அந்த குழந்தை கிண்டர் கார்டனுக்கு வரணுன்றது ரூல்.
ம். ஏழையாக இருந்தாலும். ம். ம். ம்.
அந்த குழந்தை அது எவ்வளோ பெரிய பணக்காரனா அம்பானியோட குழந்தையா இருந்தால் கூட நீ அந்த கிண்டர் கார்டனில் வரணும்.
ம். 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 ம்.
அந்த குழந்தைக்குன்னு ஒரு தனி ஆசிரியரை போட்டு அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க.
ம்.